நானும் துலங்கு துலங்கு மன்றோம் ஆதிசிவன் நானும் இப்போ தூக்கியடி வைத்தும் வாரேன் மாயசிவன் நானும்.
நானும் தூக்கி அடி வைத்தும் வாரேன் மாயசிவன் நானும்.
நானும் இலங்கு மேலங்கு மன்றோம் ஆதிசிவன் நானும் இப்போ எட்டி அடி வைத்தும் வாரேன் மாயசிவன் நானும்.
இப்போ எட்டி அடி வைத்தும் வாரேன் மாயசிவன் நானும்.
நானும் வேலாயுதம் தானெடுத்தோ ஆதிசிவன் நானும் அப்படி விசுக்கி கொண்டோடி வாரேன் என்றார் மாயசிவன் நானும்.
நானும் வேலாயுதம் தான் எடுத்தோம் ஆதிசிவன் நானும். இப்போ விதிக்கு கொண்டு வாரேன் என்றார் மாயசிவன் நானும்.
நானும் சூலாயுதம் தான் எடுத்தோ ஆதிசிவன் நானும் அப்படி சுழட்டி கொண்டோடி வாரேன் என்றார் மாயசிவன் நானும்.
இப்போ சுழட்டி கொண்டு வாரேன் என்றார் மாயசிவன் நானும்.
நானும் இந்திரலோகம் விட்டு இறங்கி ஆதிசிவன் நானும் இப்போ இருமாப்பு வேஷம் கொண்டேன் மாயசிவன் நானும்.
நானும் பெருமாப்பாய் வேஷங்கொண்டேன் மாயசிவன் நானும்.
நானும் கையில எங்கிரி விட்டு இறங்கி ஆதிசிவன் நானும் இப்போ காரணமாய் வேஷம் கொண்டேன் மாயசிவன் நானும்.
போகாரணமாய் வேஷங்கொண்டேன் மாயசிவன் நானும்.
நானும் பாம்பணியும் வீரனல்லோ ஆதிசிவன் நானும் அந்த பரமசிவன் வந்தும் நின்றேன் மாயசிவன் நானும்.
இந்த பரமசிவன் வந்து நின்றேன் மாயசிவன் நானும்.
நானும் சிரசில் நல்லொரு பிறையணிந்தேன் ஆதிசிவன் நானும் இப்போ சிங்காரமாய் வசம் கொண்டேன் மாயசிவன் நானும்.
இப்போ சிங்காரமாய் வேஷங்கொண்டேன் மாயசிவன் நானும்.
என்ன இது? அந்த ஆங்காரமாரி என்பவள் அதுவும் என்னை நினைத்து கடமுன்னுத தவம் இருக்கின்றாள். அவளின் தவசை அப்படி வளர விடக்கூடாது. அப்படி வளரவிட்டால் இந்த பூலோகத்தில் வாழும் ஜீவராசிகள் அனைவருக்கும் பல பங்கங்களை ஏற்படுத்தி விடுவாள். ஆதலால் அவளின் தவசை ஒரு நொடியில் அழித்து விட வேண்டும். அப்படி அழைப்பதாக இருந்தால் எனது பானங்களான சத்தி எனப்படுகின்ற வேலாயுதமும் வெற்றி எனப்படுகின்ற சூலாயுதத்தை அவளின் தவசின் முன்னே அனுப்பி ஒரு நொடியில் அழுத்தி விடுவோம். இதோ நானும் சூலாயுதம் தான் எடுத்தோ அது சிவன் நானும் அப்படி சுழட்டி விட்டேன் தவசின் முன்னே மாய சிவன் நானும்.
படி சுழட்டி விட்டேன் தவசின் முன்னே மாய சிவனாரோ.
நானும் வேலாயுதம் தான் எடுத்தோ அது சிவன் நானும் அப்படி விசுக்கி விட்டேன் தவசின் முன்னே மாய சிவன் நானும்.
அடி விசுக்கி விட்டேன் தவசின் முன்னே மாய சிவனாரோ.
இங்கே விண்ணதிர மண்ணதிர வேலாயுதந்தானும் அங்கே மலையதிர போய் வருமாம் சூலாயுதம் தானும்.
அங்கு மலையதிர போய் வருமாம் சூலாயுதம் தானோ.
என்ன இது ஆச்சரியமாயிருக்கின்றது. என்னால் அனுப்பப்பட்ட பானங்கள் யாவும் என்னவும் என் திருக்கரங்களில் வரவில்லை என்றால் இதெல்லாம் அந்த மாரியின் வேலையாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நானே ஒரு முறை சென்று பார்த்து விடுவோம். அங்கு செல்வதாயிருந்தால் இந்த ரூபத்தில் செல்லக்கூடாது. ஆதலால் அவர் என்ன வாடிவடுத்தேன் அதிசிவன் நானும் வண்ணமற்ற சிந்தையிலே.
அவர் என்ன வாடிபடுதான் ஆதிசிவன் இப்போ எண்ணமற்ற சிந்தையிலே.
நானும் தொண்ணூறும் பத்தும் சென்ற பத்தும் சென்ற ஒரு தோங்கல் கீழவனானே.
நானும் துவண்ட இளவனானே,
நானோ நானோரோ பத்தும் சென்ற பத்தும் சென்ற ஒரு நடங்கள் கீழவனானே.
நானும் நரைத்த இளவனானே.
மறியுட தவசடிக்கோ அதிசிவனரும் மளமளன்றோ தான் நடந்தே.
நானும் மளமளன்று தான் நடந்தே.
அந்த தேவியுட தவசடிக்கோ தவசடிக்கோ நானும் திடுதிடன்று தான் நடந்தேன்.
நானும் திடுதிடன்று தான் நடந்தே.
அங்கே தள்ளாடி தள்ளாடித்தான் அதிசிவனரும் தடி பிடித்தோ போயும் நின்றேன்.
நானும் தடி பிடித்தோ தான் நடந்தே.
எனது தவத்தடியில் யாராலுமே நெருங்க முடியாது. இப்பொழுது ஒரு வயோதிபர் வந்திருக்கின்ற எனது ஞானக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது எனது அத்தாராகத்தான் தெரிகின்றது. அத்தாரே,
பெண்ணே,
வாருங்கள், இவ்வாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள் அத்தாரே.
நீ இலவுவாக இணைந்திருந்து கொண்டாய் அல்லவா?
ஆமாம் அத்தாரே. அத்தாரே, இதோ உங்கள் இரு பணங்களையும் பெற்றுக் கொள்ளுங்கள்.
பெண்ணே. சரி பெண்ணே, அப்படியே ஆகட்டும்.